அப்படியே ஒரு போஸ்ட் கொடுங்க.
இது வந்து ஒரு தீவு மாதிரியான ஒரு பகுதி. இந்த ஆறு வந்து பவானி சாகர் டேமுக்கு போய் சேருது. பவானி ஆறு, அப்பர் பவானின்னுவாங்க. அந்த ஆறு வந்து போகுது. இங்கே வந்து முன்னாடியெல்லாம் பாலம் கிடையாது, இப்போ தான் ரோடு போட்டு பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே எப்பயுமே தண்ணி நிற்கும். இப்போ நம்ம நிற்கிற இடத்துக்கு மேலே ஒரு 10 அடிக்கு தண்ணி வந்து ஹைட்டு இங்கே வந்து நிற்கும். அந்தளவுக்கு பவானி சாகர் அணையோட தொடர்புள்ள ஒரு இடம். அந்த மலை கிராமத்துக்கு, மலை தீவுக்கு நம்ம வந்து போய் அங்கே இருக்க மக்களை பார்த்து அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி விவசாயம் பண்ணுறாங்க, அவங்க வாழ்வியல் எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துணி துவைக்கிறீங்களா? ம். பாத்திரம்லாம் உள்ளே கிடக்குதா? பாத்திரத்தை எடுங்க உள்ளேருந்து. பாப்பா பேர் என்னம்மா? பாப்பா பேர் என்னது?
சொல்ல மாட்டேன். குணா.
ம், குணாவா?
குணா.
மணிகண்டன்.
இது எந்த ஊருங்க?
Lingapuram.
Lingapuram. இங்கே என்ன விவசாயம் நடக்குதுங்க?
இங்கே அதிகமாக எல்லாமே சாகுபடி பார்த்தா வாழை தானே அதிகம்.
வாழை தான்.
வாழை, பூசணிக்காய்.
ஓ. இங்கே நல்லா பச்சை பசேல்னு இருக்குதுங்களே.
இங்கே எல்லாமே வருஷம் வருஷம் எப்படி இருந்தாலும் தண்ணி ஏறிடுண்ணா.
ஆ
தண்ணி ஏறிச்சுன்னா ரோடு வரைக்கும் ஃபுல்லாக வந்துடுங்க தண்ணி.
அடுத்த மாதம் பூரா தண்ணி முடிஞ்சிடும்.
ஆ
ஆனி ஆடியிலலாம் தண்ணி புகுந்துடும்.
ஆ தண்ணி போந்துடும்.
தண்ணி புகுந்துடும். கேரளா தண்ணி வந்து தண்ணி புகுந்துடும். இது பூரா நம்பிடு, இதெல்லாம் நம்பிடு.
நம்பி இருக்கு. இது என்ன குட்டைங்களா, இது ஆறுங்களா? அது
இது பேர் குட்டனா பேர், இது பேர் உப்பு பள்ளங்க.
குட்டை குட்டை தாங்க, இது குட்டை தான்.
உப்பு பள்ளம்.
உப்பு பள்ளம். இது இங்கே எல்லாம் டூரிஸ்ட் எல்லாம் வருவாங்க.
ஆ
தண்ணி ஏறினா இங்கே டூரிஸ்டில் ஏகப்பட்ட டூரிஸ்ட் வருவாங்க.
ஓ. தண்ணி எங்கேருந்து வருதுங்க?
தண்ணி வந்து கேரளா தண்ணி தாங்க.
தண்ணி ஆறு வந்து அங்கே இருக்குண்ணா.
ஆறு வந்து அங்கே அப்படி இருக்குதுங்க.
ம்.
நம்ம மேட்டுப்பாளையம் இருக்குல்லங்க, மேட்டுப்பாளையம் தான் தண்ணி போகிற இப்படி தான் வரும்.
ஆ இதில் தான் வருங்க.
கேரளா தண்ணி போகிற இங்கே தான் நம்புறதே போகிற இதுதான்.
பவானி சாகர் டேம் போகிற வழிண்ணா.
ஆ இதுதான் வழிங்களா பவானி சாகர் போகிறது?
இங்கே
பவானி சாகர் டேம் போகிறது அதான் வழிண்ணா.
இதில் போக முடியாது, இதுலலாம் போக முடியாது.
ஆ
ஆறு வந்து பாரு அங்கே இருக்குது.
ஆ
ஆறு அந்த இதில் தான் இருக்குங்க.
அதில் ஆறு அப்படி போக நம்ம பவானி சாகர் போகணும், அப்படி சத்தி போய் தான் வரணும்.
ஆ ஓஹோ.
ஆமாங்க.
ஏன்னா இந்த தண்ணி பவானி சாகர் தான் போகுது.
பவானி சாகர் டேமுக்கு தான் போகுது, போகிற டேமுக்கு தான்.
ஆமாண்ணா, இது டேமுக்கு தான் போகுது ஃபுல்லாக.
ஆனால் டேமில் தடுத்தாக்கா இதெல்லாம் நம்பிடு, ஃபுல்லாக நம்பிடு.
ம் ம். இந்த ஆற்றுக்கு பேர் என்னதுங்க?
இதெல்லாம் பவானி ஆறு, பவானி ஆறு மேல் பவானி இது.
பவானி ஆறு, மேல் பவானி,
அது கீழே இருக்கிறது அந்த டேம் வந்து கீழே இருக்கிறது கீழ் பவானி,
இதுதான் மேல்.
கீழ் பவானி.
இது மேல் பவானி.
ம் ம்.
இப்போ லிங்காபுரங்கிறது வந்து என்ன வில்லேஜுங்களா?
ஆமாண்ணா, கிராமம் தானே.
இதுதாங்க இப்போ நீங்கள் ஊருக்குள்ளே வந்தீங்களா, அதே தான், அதே தான்.
ம் வில்லேஜ். இந்த ஊரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த ஒரு பற்றி என்ன சொல்கிறதுங்க, இதில் இப்போ ஒரு பாங்காடாக இருக்குது. இது இப்போ வந்து டவுனில் போட்டிருக்காங்க, இதையே டவுன் பஞ்சாயத்துன்னு போட்டிருக்காங்க.
ஆ
இதையே ஊறப்பட்ட ஆனை மேயுது, பன்னி வருது, மான் வருது.
ஆமாங்க,
இதையே இவர் இப்படி போட்டிருக்காங்கன்னு என்ன சொல்கிறதுங்கண்ணா.
ஃபாரஸ்ட்டுக்கு சென்டரில் தானே ஊருங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம், அப்படி தான்.
ஆ ஃபாரஸ்ட்டு தானுங்களா இது எல்லாமே?
பூரா ஃபாரஸ்ட் தாங்க, இதெல்லாம் ஃபாரஸ்ட்டு தாங்க.
ஆமாம், இது எல்லாமே ஃபாரஸ்ட்டு தாங்க.
இதெல்லாம் இதுதான் வர விவசாய பூமிங்க வர இதுலேருந்து இப்படி தான்.
ஓ.
இது பூரா ஃபாரஸ்ட் தான்.
ஆ விவசாயம் என்னென்ன சொன்னீங்க?
ஆனால் வாழை, பூசணிக்காய், வாழை தான் இங்கே எல்லாமே அதிகம்.
மெயினாக வந்து வாழை தாங்க போய்ப்பாங்க. அந்த தண்ணி ஏறா சீசனுக்கு போகிற அப்புறம் சிறுவேளாண்மை காய், தக்காளி, இந்த பூசணிக்காய், சாம்பார் வெள்ளரி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், இது இதை போடுவாங்க.
ம். ஓ.
யானை வர்ற இடத்துல யானைக்கு பிடிச்சதா போடுறது.
ஆமாங்க. அப்புறம் இது மாதிரி இதுதான் யானை பாதி அதுதாங்க.
ம் ம்
அது ஆனைப்பாதை
இதான் சாயந்தரம் தண்ணி குடிக்க வருங்க.
ம்
அங்கே தான் தண்ணி குடிக்கிறதுக்கே வரும்.
இங்கே தான் வருங்களா?
வரும், அந்த மேடு தான் வரும்.
இதான் தண்ணி குடிக்கிறதுக்கு வருங்க.
அந்த பாதை தான் தண்ணி குடிக்கிறதுக்கு வரும் ஆனை.
பார்த்துருக்கீங்களா?
நாங்கள் பார்க்காம இருக்குங்களா?
எல்லாம் அதெல்லாம் என்ட்ரன்ஸு எங்கள் வீடு தான் ஃபஸ்ட்டுங்க.
ஆ.
எத்தனை
பின்னாடி தெரிய மலை வந்து நீலகிரி மலையா?
ஆமாங்க.
ஆமாங்க.
அது வந்து கோத்தகிரி. அதே போல் அந்த இந்த மாதிரி இது இருக்கிறது பார்த்து இங்கே அந்த மேகம் மூடி இருக்குது பார்த்தீங்களா, அது கோத்தகிரி.
ஆஹா. ஆ ஆமாங்க. ஆ
அது விட்ட வந்து இது அரவேணி.
சரி.
இந்த பக்கம் வந்து கொஞ்சம் பானை, கீழே விட்டா அப்புறம் மேட்டுப்பாளையம்.
ஆ.
இது இவ்வளோதான்.
ஓ, இப்படியே போயிடலாம். ஆ.
இந்த பக்கம் வழி இருக்குதுங்களா போகிறதுக்கு?
இதுல இப்படி பார்க்கலாம் வழி இல்லை, அப்படி மேட்டுப்பாளையம் போய் எதை வரணும்.
இப்படியெல்லாம் வழி இல்லைண்ணா.
நடப்பாதை வண்டி வழி இருக்குங்களா?
நடப்பாதையெல்லாம் ஃபாரஸ்ட்காரருக்கு மட்டும்தாங்க தெரியும், எங்களுக்கெல்லாம் தெரியாது.
தெரியாது. ஆ
அது அவங்க இருந்தால் மட்டும்தான் போக முடியுங்க.
ஃபாரஸ்ட்காரர் டெய்லி சுற்றுவாங்க, அது அவனுக்கு மட்டும்தான் இப்போ அனுமதி, மற்றவங்களுக்கெல்லாம் அனுமதி இல்லை.
ஆ
முதல்ல கூட போகிறதுக்கு நடப்பாதுன்னு கிரிமலைக்கு போகிறதுக்கு வழி விட்டாங்கண்ணா,
அந்த மலைக்கு ரங்கராம கோயிலுக்கு போயிட்டு இருப்பாங்க,
ஆ.
அனுமதி கொடுத்தாங்க. இப்போல்லாம் கொடுக்குறது இல்லைங்க.
அதுக்கு இல்லை, அதில் இல்லை, அதெல்லாம் அனுமதி இல்லை.
அதிகமாக யானை நடமாட்டம் அதிகமாக இருக்கிறனால கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இப்போ நம்ம ஊருக்கு வர்றது செக் போஸ்ட் தாண்டி தானே வரணும்?
ஆமாங்க
ஆமாங்க.
Forest check post.
ஆமாங்க.
ஆமாம், இது ஊருக்கு நீங்கள்
ஏன்னா முன்னாடி தான் செக் போஸ்ட் இருக்குங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
பார்த்தீங்களா, முன்னாடி வந்தீங்களா, அது செக் போஸ்ட். அது ராணிக்கு உடச்சு வச்சு அந்த பக்கம் ஆற்றுல அந்த பக்கம்
ம். ஆ.
அந்த மொக்கை தெரியுது பார்த்தீங்களா,
அதுக்கெல்லாம் அங்கே போயிட்டு ரோட்டுக்கு அந்த மொக்கை
ஆ
அங்கே தாங்க ஒரு யானைக்கு ரொம்ப உடல்நல குறைவுங்க.
அங்கே ஒரு ஆணை டெய்லி டெய்லி தண்ணிக்கு வந்துட்டு இருக்கு.
ஆ இப்போ இருக்குங்களா?
அங்கே ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குதுண்ணா.
அது அங்கே அந்த சைடு போயிட்டாங்க, ட்ரிப் இருக்குது அது ஆணைக்கு.
யானை இருக்குங்களாங்க இப்போ?
ஆமாங்க, யானைக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குதுண்ணா ஒரு வாரமாக.
இருக்குது, அந்த பக்கம் இருக்குது, அந்த வழியில் வரணும். அது சதி போகிற ரோட்டில் வரணும்.
எப்படி போகணும்?
அப்படி போய் போகணும்.
நான் பார்க்கலாமா?
போகலாங்க.
சதி போகிற ரோட்டில் போனீங்கன்னா பார்க்கலாம்.
அது வழி ஊத்தமண்டி பிரிவு.
ஊத்தமண்டி பிரிவுங்க அந்த ஊர் பேர். அதுலேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா உள்ள தருவா ஃபாரஸ்ட்டாக
கூத்தாமண்டி பிரிவு, அம்மன் புதூர்,
ஆ
தான் தடம்.
அம்மன் புதூர், கூத்தாமண்டி பிரிவு, அதில் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க.
சரி. இதுக்கு அந்த பக்கம் என்ன ஊர் இருக்குதுங்க?
அது போனால்
மொக்கமேடுண்ணா இதுக்கு சரி 3 ஊர் இருக்குதுங்க.
அந்த டேங்க் தெரியுது பார்த்தீங்களா, அது மொக்கமேடு.
ஆ ஆ
அதே அந்த தென்னை மரத்துக்கு அந்த பக்கத்தில் வந்து மேலூர் ஆதிவாசிக்கு இருக்கணும். ஆதிவாசிங்க.
அங்கே போகிறதுக்கு வழியெல்லாம் இருக்குதுங்களா?
போகலாங்க, ஜம்முன்னு போகலாம்,
இருக்கு, போகலாம், பைக்கில் போகலாங்க.
ஓ, தாராளமாக போகலாம்.
பைக்லேயும் போகலாம்.
போகலாங்க.
தாராளம்
ஆனால் தண்ணி ஏறிட்டா போட்டு தானே.
ஆ
இங்கிருந்து அந்த
ஆ
போட்டு
ஒயிட் கலர் பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி ஒரு டர்னிங் இருக்குங்க.
ஆமாம் ஆமாங்க. ஆ
அது வரைக்கும் இங்கிருந்து போட்டில் தான் போய்க்கணும். தண்ணி ஏறிட்டா வழி இல்லைங்க.
ஓ, வழி இல்லை, வழி இல்லை.
அது போனால் மேல் வழியில் தானே
இப்போ போகலாங்களா?
இப்போ போகலாம்.
போகணும், ஃபாரஸ்ட்டுக்குள்ளே.
ஓ ஆ ஏறிட்டா கஷ்டம்தான்.
இப்போல்லாம் போகலாங்க, தண்ணி ஃபுல்லாக ஏறிட்டாங்க.
இப்போ பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க இப்போ.
தண்ணி அது வரைக்கும் வரணும். ஆமாங்க, கட்டிட்டு இருக்காங்க.
இதில் கட்டிட்டு இருக்கிறாங்க பாருங்க.
ஆ ஆ.
கரெக்டாக கட்ட ஆரம்பிச்சாங்க.
நம்ம நிற்கிற இடமெல்லாம் தண்ணிக்கு,
கரெக்டாக தண்ணி ஏறிடுச்சுங்க. போனதாட்ட
ம்.
நம்ம நிற்கிற இடமே தண்ணி நிற்கி.
ஓ, இங்கே.
இங்கேருந்து 30 அடி இருக்கும்ல இது நீளம் உயரம்?
இது 30 அடி இருக்குங்க.
ஆ
ஆனால் டேமுடைய அளவு வந்து 125 அடி.
ஆ.
125 அடினா 120 அடி ஏறினா இது தண்ணி நம்பிடுது.
120 அடி ஏறினா போதுங்க, அது வரைக்கும் வருங்க.
இது டேமோட சேர்ந்தது தான் அப்போ.
ஆமாங்க,
டேம் சேர்ந்தங்க, இல்லை டேம் சேர்ந்தது.
ஆ
இதெல்லாமே டேம் சேர்ந்தது சம்மந்தப்பட்டது தானே.
ஆ.
அங்கே பாருங்க, அந்த அளவு பாருங்க, அந்த ஜன்னல் தெரியும் பாருங்க, அந்த அளவு தண்ணி ஏறி நின்று
ஆமாம் ஆமாம்
தண்ணி ஏறி நிற்கிற அந்த பாதி ஜன்னலுக்கு தெரியுதுங்களா,
தெரியுங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதுதாங்க அளவுங்க தண்ணி நிற்கிறதுங்க.
அழுக்காயின்னு இருக்கு பார்த்தீங்களா, அழுக்கு.
Right right right. ஆ.
அந்த அளவுக்கு ஏறுங்க.
அது வரைக்கும் தண்ணி நிற்குங்க.
அடே அப்பா, அவ்வளோ தண்ணி நிற்குமா?
ஆமாங்க
ம்
அதில் அந்த சகதியாக கிடக்கு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தண்ணி.
ம் ம். இப்போ தண்ணி குறைஞ்சிச்சின்னா இதில் விவசாயம் பண்ணுவாங்க.
ஏன் இப்போ பண்ணிட்டு இருக்கிறாங்க, இப்போ தண்ணி குறைஞ்சிட்டு இருக்குது,
ஆமாங்க. தண்ணி குறைஞ்சா மட்டும்தான் விவசாயம் பண்ண
ஆ
விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
முடியும் சுத்தமாக.
ஆ.
இது சிறுமுகை பக்கத்தில் இருக்கிற lingapuram பக்கத்தில் இருக்கிற காந்தையூருங்க. இது வந்து எங்கள் தாத்தா சிலைங்க. அவர் வந்து பட்டி மாடு ஓட்டிட்டு ஃபாரஸ்ட்குள்ளே போய் மேய்க்க போகும்போது யானை மிதிச்சு இறந்துட்டாருங்க. அதை நினைவாக நாங்கள் சிலை வச்சுருக்கோங்க.
அப்புறம் உள்ள உளியூர் ஊர் இருக்குங்க.
ஆ.
அங்கே ஃபுல்லாக இவங்க ட்ரைபிள்ஸ் இருக்காங்க.
உளியூருங்கிறது இங்கிருந்து எவ்வளோ தூரம்?
இங்கிருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர்ஸ் மேலே வருங்க. 5-6 கிலோமீட்டர் இருக்குங்க.
5-6 கிலோமீட்டர்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் ரங்கசாமிங்க.
ரங்கசாமி. நம்ம ஊர் பேர் என்னதுங்க?
ஊர் பேர் காந்தவயலுங்க.
காந்தவயல்.
ஆமாங்க.
காந்தவயல் அப்படின்ற பேர் எப்படி வந்துச்சுங்க?
அது இந்த அப்படி காந்த வயலுங்கிறப்ப இங்கிட்டு வயலுங்க. அது வயலை அட்டாச் பண்ணி அப்போ காந்த வயலுங்கிறதுக்கு ஒரு பேர் வச்சுட்டாங்க.
ம் ம் ம்
அப்போல்லாம் வயல் காடு தானுங்க இது அப்படிங்கிறனால சரி இது காந்த வயல்னு வச்சு அமைச்சிட்டா அப்போ இது பேர் நின்றுக்குமா அப்படிங்கிற இதில் வச்சு செஞ்சதுங்க.
ம்.
அந்த வயல் வேறு காரணமாக ஒன்றும் இல்லைங்க சார்.
இதுதான் காரணம், வேற ஒன்றும் காரணம் இல்லை. இல்லை காந்தவயல்னால காந்தமாக ஈர்க்கும் அந்த மாதிரி இது இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் இது இல்லை.
அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க. பூரா வயல் காடாக இருந்தனாலங்க சரி இப்படி வச்சு கூப்பிட்டா அவன் பேர் நிலைக்குமா அப்படிங்கிறத வச்சு அந்த வயல் காடை வச்சு காந்த வயல்.
ஆ ஆ. ம் ம். நம்ம ஊரில் என்ன தொழில்? விவசாயம் இந்த மாதிரி.
விவசாயம் வந்து அந்த தோட்டத்து வேலைக்கு தானுங்க.
ஆ.
கூலி வேலை போயிட்டு அப்புறம் தோட்டத்துக்காரர் இந்த மாதிரி கண் சுகாருக்கா கூப்பிட்டா போகிறதுங்க.
ம் ம்
வேலை வேலை தண்ணி கட்டுறது மாதிரிங்க, களை வெட்டுற மாதிரிங்க, அந்த மாதிரி வேலை வேலைக்கு தாங்க.
ம் ம். எல்லாம் வேலைக்கு தான் போயிட்டுருக்காங்க. விவசாயம் நிலம் அந்த மாதிரி இருக்குங்களா?
அது ஏதோ பண்ணுறவங்க பண்ணிகிட்ருக்குறாங்க.
இருக்காங்க. ஆ.
கூலிக்கு நாளைக்கு போகிறவங்க சரி நீங்களே வந்து வாங்க தண்ணி கட்டணும் கரெக்டாக சாப்பிட்டு 9 மணிக்கு கிளம்பிட வேண்டியதாங்க.
போயிட்டுருக்கு.
5 மணிக்கு கை விட்டு வந்துடுவோங்க.
ம்.
அந்த மாதிரி
என்னென்ன வேலைக்கெல்லாம் போகிறாங்க?
அதுதானுங்க களை வெட்டுங்க.
ம்
இந்த வாழைக்கன்று வைக்கிற சீசனான வாழைக்கன்று வைக்கிறது, பார் போடுறது, அந்த மாதிரி வேலைங்க.
ம். இப்போ இங்கே பட்டா நிலமெல்லாம் இருக்கு இல்லைங்க?
பட்டா இல்லைனாலும் இருக்கிற மாதிரி நம்மகிட்ட இல்லைங்க.
இல்லை, மற்றவங்களுக்கு காட்டுக்காரங்க வச்சுருக்காங்கல்ல, அதெல்லாம் பட்டா நிலம் தான்.
மற்றவங்கள்ட்ட இருக்குங்க. ஆமாங்க. அது பூரா பட்டா நிலம்.
என்னென்ன போட்டிருக்காங்க?
அதில் இப்போ இந்த ஏரியா ஃபுல்லாக வாழை தான் போட்டிருக்காங்க.
வாழை, பாக்கு போட்டிருக்காங்க.
பாக்கும் இருக்குது சில இடத்துல எல்லாம் வாழை தாங்க.
வாழை தான் அதிகம்.
ஆனால் இப்போ வந்து சில இடத்துலலாம் ஏகப்பட்ட நாற்று பாக்கு நாற்று போட்டிருக்குறாங்க.
பாக்கு போட்டிருக்காங்க.
ஆமாங்க.
ம்
ஏன்னா ஆளுங்க கிடைக்காத காரணம் வச்சுங்க நம்ம இன்னும் வருங்காலத்துக்கு எப்படி இந்த ஆளுகளை வச்சு பண்ணுறது பிடிக்கிறதுன்ட்டுங்க.
ம் ம் ம்
அதனால் வேலை கம்மி தானுங்க. அதனால இப்போ பாக்கு நாற்று சில பேர்கள் பாக்கு நாற்று போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா பேரும்.
ம் ம் ம். இப்போ இங்கே இந்த ஏரியாவில் இருக்க தோட்டத்துங்களுக்குலாம் நம்ம ஊருக்காரங்க தான் வேலைக்கு போகிறாங்க.
நம்ம ஒரு காரும் இருக்கும், வெளியே வருவாங்க. சிலிங்க வரக்கார், சிறுமாக்கார் எல்லா காரும் வர்றாங்க.
வெளியிலேருந்து வராங்க.
இந்த கண் ஒன்றுக்காரன் சரி, களை வெட்டுக்காரன் இருந்தாலும் சரி, வெளியும் ரொம்ப இருந்தாலும் வந்து வெட்டுறாங்க.
ம் ம் ம்
வந்து வெட்டி கொடுத்து போயிடுவாங்க.
ம்
அவங்களுக்கு கண்ணு 8 ரூபா 9 ரூபா 10 ரூபா வாங்குறாங்க.
ம்
இப்போ பில்லு எப்படி இருக்குங்க அந்த மாதிரிங்க களை வெட்டுறது.
ம் ம். எவ்வளோ சம்பளம்ண்ணா?
அதானுங்க ஒரு கண்ணுக்கு 10 ரூபா 8 ரூபா இப்படி வாங்குவாங்க. அதான் காட்டில் எப்படி களை இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பேசி வெட்டுவாங்க.
ம் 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 ம்
கம்மியாக இருந்தால் கொஞ்சம் 1 ரூபா 2 ரூபா கம்மி பண்ணுவாங்க.
ம்
பில்லு கொஞ்சம் ஜாஸ்தியானா ஒரு 2 ரூபா 8 சேர்த்தி கூட்டிக்குவாங்க. இதுதானுங்க.
ம் ம் ம். இப்போ நம்ம ஊர்லேருந்து இப்போ ஏதாவது வாங்கணும், பொருள் வாங்கணும் அப்படின்னா எங்கே போவீங்க?
அதை நம்ம சிறுமுகை தான் போகணுங்க.
சிறுமுகை தான். எப்படி போவீங்க?
சிறுமுகை போகிறோம், டூ வீலர் தான் போவாங்க.
டூ வீலர் தான்.
டூ வீலர் தான்.
எல்லா வீட்லேயும் டூ வீலர் இருக்குங்க.
எல்லா வீட்லேயும் நடந்து போய் வாங்கிட்டு வரவங்க இருக்கிறாங்க, டூ வீலர் இருக்கிறவங்க போவாங்க. அந்த மாதிரி.
ம் ம் ம்.
ஏன்னா
இப்போ இப்போ நம்ம ஊருக்கு வர்றதுன்னா சிறுமுகையிலேருந்து இந்த பாலத்தை கடந்து தானே வரணும்.
ஆமாங்க.
தண்ணி வர நேரத்தில் பாலம்லாம் மூடி பாலத்துக்கு மேலே தண்ணி போயிருந்து.
பால் மூடிருங்க. தேக்க தண்ணிங்கிற போது பாலை சுத்தம் அவிட்டுங்க.
ம்
கொஞ்சம் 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 ஏறிட்டே இருக்கிற போது 50 அடி 60 அடி 70 அடிங்கிற போது 90ங்கிறப்ப பாலை சுத்தமாக மூடிருங்க.
ம். மூடிடும். ம் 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 ம்.
அப்புறம் பரிசுங்க தானுங்க போகிறது.
பரிசல் தானுங்க.
பரிசல்ல தான் வரும். ம்.
ஆள் வச்சு அதை தாட்டிக்கணுங்க. இப்போ
அப்ப அந்த மாரி டைம்லலாம் என்ன பண்ணுவீங்க?
அந்த மாதிரி டைமில் ஆள் தான் பரிசல் போட்டுக்குவாங்க. நாங்கள் தாட்டுறது பிடிக்கிறது கொஞ்சம் பதனமாக போய் பதனமாக தாண்டி வந்து போய்க்கணும்.
போயிட்டு வந்துரும்.
அவசரப்படக்கூடாதுங்க. நான் எனக்கு டைம் ஆயிடுச்சு, உனக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த தண்ணியில் போய் ஆடுறதை பிடிக்கிறது அந்த மாதிரி போக்ஸில் வராது, தேங்கி நிற்குங்க.
ஆ, ஆ. தண்ணி ஃபோர்ஸா வர்றது வேகமா அதிகமா தேங்கி நின்னுக்கும்.
அது தேங்கி நிற்கும்.
ம், ம்.
போக்ஸாக வந்துன்னா அது கஷ்டங்க. அது அது ஓட்டுறது பிடிக்கிறதெல்லாம் கஷ்டங்க.
ம்.
அது அது தண்ணி தேக்க தண்ணிங்கிறப்பல பரிசல் அப்படியே மெதுவாக தொடு போட்டுங்க, தேலங்காமல் தாட்டிக்கணுங்க.
ம், ம். ம்.
அக்கறை போய் சேர்றது.
இப்ப பவானிசாகர் டேம்ல வந்து அந்த தண்ணி வந்து பவானி தண்ணி தானே?
ஆமாங்க ஆமாங்க.
பவானி தானே ஆறு. அது வந்து பவானிசாகர் டேம்ல தானே போய் சேரும்.
ஆ, டேமுக்கு போய்
இங்கேருந்து டேம் எவ்வளோ தூரங்க இங்கேருந்து?
டேமு இங்கேருந்து 10 எப்படி போட்டாலும் நம்மளுக்கு 10-20 கிலோமீட்டர் வருங்க.
20 கிலோமீட்டர் வரும்.
20 வரும்.
ம். ஆனா அங்க டேம்ல தண்ணி நனைஞ்சிச்சுன்னா தண்ணி இங்க நிக்க ஆரம்பிச்சிரும்.
ஆ, நினைக்கிறாங்க.
நிக்க ஆரம்பிச்சிரும்.
ஆமாம்.
ம்.
நீங்கள் அந்த பாசனை கீசனை கிளச்சி எடுத்து விட்டுட்டு கலக்காய்க்கு அந்த கிழக்கத்தை ஏறி எடுத்து விட்ட மாதிரி தான் நம்மளுக்கு தண்ணி குறைஞ்சி வத்துறதுக்கு வாய்ப்பு.
ம்.
அவங்களுக்கு எந்த தண்ணி தேவைப்படலாம், தண்ணி நிற்க வச்சு. தண்ணி அதிகமாக வந்துச்சுன்னா அப்புறம் அவங்க பாசம் மழை பெஞ்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, காட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, அப்புறம் நிலத்து தானே செய்வாங்க.
ம். ம்.
விட்டாலும் தண்ணி நமக்கு பத்தாதுக்கு விவசாய காலத்துக்கு அப்படின்னு தடுத்து வச்சு நிறுத்திட்டு வந்துட்டாங்க.
ம். இப்ப தண்ணி நின்னுட்டு இருந்தாலும் நம்ம ஊருக்கு தண்ணி வராது இல்லையா?
நம்ம ஊருக்கு வராதுங்க.
வராது. ஏன்னா இது மேடான பகுதி.
நம்ம ஊருக்கு வரும் மேடான பயிருங்க, மடி ஆடி வருங்க.
மலை அடிவாரம் இல்லையா? ம்.
ஆனால் வரும் தண்ணி வந்து இப்போ இது ஜோட இருக்குது பள்ளங்க, இது வரும் அது வரைக்கும் இல்லை, அது வரைக்கும் தண்ணி டச் பண்ணிக்கோங்க.
ம். ம். ம்.
தேக்க தண்ணி இது வரைக்கும் வந்துட்டு அப்புறம் எங்கேயும் போகிற வழி இல்லைங்களா, பரிசுக்கு தானுங்க அது.
ம்.
என்ன இருக்கிறதுக்கு நம்ம போக முடியாது, வர முடியாதுங்க.
ம்.
ஆத்திர ஓட்டுறதுக்கு நினச்ச மாதிரி போக முடியாது வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
இப்போ நீ விஸ்குன்னு சரி நான் இந்த டைம் போயிடணும் அப்படின்னு போனால் அந்த டைம் போய் சேர முடியாது, போக முடியாது.
ம். போக முடியாது.
அப்போ அது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தவிர்த்து தான் போகணுங்க.
இங்கேருந்து இங்கேருந்து படிக்கிறதுக்கு, வேலைக்கு.
அதில் படிக்கிறதுக்கு என்ன போனாலும் அது மாதிரி ஸ்கூல் குழந்தைங்க போகணும்னா அவர் கேர்ஃபுல்லாக இருந்து பர்சில் ஏற்றி அழகாக தாட்டிட்டு வருவாங்க. போயிட்டு சாயங்காலம் மதியம் 4 மணிக்கு 5 மணிக்கு வருதுங்க.
ம்.
அதே மாதிரி 5 குழந்தைங்களா 6 குழந்தைங்களா 8 குழந்தைங்க இப்படி அளவு உட்கார வச்சுங்க அழகாக இந்த பக்கம் கரைக்கு கொஞ்சம் ஏற்றிடுவாங்க.
ம். இப்போ பரிசல்ல இந்த கரையிலேருந்து அந்த கரை போகிறதுக்கே எப்படியும் 20 நிமிஷம், 1/2 மணி நேரம் ஆயிரும்.
10 நிமிஷம் ஆயிரும்.
10 நிமிஷம் ஆயிரும்.
10 நிமிஷம் ஆயிரும்.
ம். பரிசல் அந்த நேரத்தில் இருக்கணும். அப்படி தானே?
ஆ இருக்கணுங்க.
பரிசல் ஓட்டி இருக்கணும்.
ஆ பரிசல் இருப்பாங்க. பரிசில் அவங்க ஒரு துறை எடுத்து அவங்க இருப்பாங்க.
இருப்பாங்க.
யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. சரி போகிறது பண்ணி விஷ்ணு போகிற போது யாரோ ஒரு ஆள் இருப்பாங்க.
ம்.
இந்த பக்கம் இருந்தாலும் அந்த பக்கம் இருந்தாலும் ஒரு ஆள் வரும்.
ம்.
அந்த பக்கம் இருந்தால் அந்த பக்கம் சத்தம் போட்டால் வருவாங்க.
வருவாங்க.
அப்போ இக்கடை வந்து இப்படி வந்துட்டாங்களா அங்கே இருந்து சத்தம் போட்டால் வந்து அந்த பக்கம் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க.
பரிசலுக்கு எவ்வளோ கேட்பாங்க இங்கேருந்து அங்கிட்டு?
பரிசலுக்கு இப்போ முதல்லலாம் 5 6 ரூபா 7 ரூபா இருந்தது, இப்போ 10 ரூபா வாங்கிட்டு வந்தாங்க.
ரூ. 10 வாங்கிட்டு இருக்காங்க. ம். ஒரு ஆளுக்கு ரூ. 10.
ஆ ஆள் 10 ரூபாய்ங்க.
இப்போ 4 குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகணுன்னா காலையில் ரூ. 40, சாயங்காலம் ரூ.
ஆமாங்க, 40 ரூபாய்க்கு.
40, ஒரு குழந்தைங்களுக்கு வாங்க.
குழந்தைக்கெல்லாம் வாங்குறது இல்லைங்க, குழந்தைகளை வாங்குறது பெரியவங்களுக்கு மட்டும்தானுங்க.
பெரியவங்களுக்கு மட்டும். ஆ.
தனிப்பட்ட அந்த குழந்தை ஸ்கூல் குழந்தைங்களுக்கு எதுவுமே வாங்குறது இல்லைங்க.
மற்றபடி வேலைக்கு எங்கேயும் போக முடியாது.
வேலைக்கு போக முடியாதுங்க.
ம்.
அப்படியே இப்போ வேலைக்கு போகிற மாதிரி இருந்தாலும் இங்கேருந்து போனாலும் அப்போ பரிசு போய் இந்த இலை வெட்டுக்கெல்லாம் நம்ம கிரம் போகிறோம் நம்ம அந்த முகமாக இருக்கிற ஒன்று கிராமம் போகிறாங்கன்னா அவங்க வெளிப்பக்கம் இலையை வெட்டுற போனால் இன்னும் 50 ரூபா கட்டுக்கு 50 ரூபாய்ங்களாமா பேசி அப்படி வெட்டிட்டு வர்றவங்க.
ம். ம். ம்.
அவங்க நைட் 11 மணி 12 மணியில் இருந்து அந்நேரத்துக்கு வர வரைக்கும் அந்த பரிசல்காரர் இருந்தது அவங்க தாட்டுறது.
ம். ம். ம்.
அப்போ தான் வர முடியலன்னா அந்த பக்கம் தான் இருக்கணுங்க. அது அந்த மாதிரிங்குது.
ம். இப்போ இந்த தண்ணி எங்கேருந்து வருதுங்க?
இந்த தண்ணி கோத்தகிரி தண்ணிங்குது.
கோத்தகிரிலேருந்து வருதுங்களா?
கோத்தகிரின்னு வருதுங்க. இது கோத்தகிரின்னு வந்து அப்புறம் நம்ம கீழே வந்துக்குது.
ஆ. ஆ.
மழை, ஆனால் மழை பெஞ்சா தண்ணி மழை தண்ணி வருங்க இதுல.
நிறையா தண்ணி வரும்.
ஆமாங்க.
ம்.
இந்த வெயிலுக்கு இந்த மாடெல்லாம் தண்ணிக்குள்ளேயே நின்றுக்குது இல்லைங்களா?
தண்ணிக்குள்ளே நின்று போயிட்டு தண்ணி நல்லா தான் இருக்குதுங்க.
அவ்வளோ சுத்தமாக வருது தண்ணி, நல்லா இருக்கே. ஆ.
வந்து நான் குடிக்கிறது தானுங்க சார், போயிட்டு அதிகம் குடிச்சிக்கிறது தானுங்க.
குடிச்சிக்கிறதுக்கு இதுதான். வேறு கவர்மெண்ட்லேருந்து பைப் போட்டிருக்காங்க.
கவர்மெண்ட் தண்ணி வேறு ஊர் வரைக்கும் வருதுங்க. அங்கே ஒரு பைப் போட்டு கொடுத்துருக்காங்க. எல்லா சர்வீஸும் இருக்குது.
நம்ம ஊரில் என்ன இன மக்கள் இருக்காங்க?
நம்மளும் எஸ்டி மட்டும் தானுங்க.
எஸ்டி, மலைவாழ் மக்கள், இருளர், இருளர் கம்யூனிட்டி.
ஆமாங்க. இல்லை மலைகள் மக்கள் இருளாசுங்க. ஆ ஆ 50 வீடு இருக்குங்க.
எத்தனை வீடுகள் இருக்குங்க? 50 வீடுகள். ஸ்கூலு படிக்கிற வசதியெல்லாம் எப்படிங்க?
படிக்கிற வசதி ஸ்கூலு இங்கே ஒரு 5 மட்டும் இருக்குதுங்க.
ம் ம்
அப்புறம் இங்கே 5 மட்டும் படுத்தா லிங்கம் ஒரு 6வது கொண்டு சேர்த்திடுவோம்.
ம். ஃபாரஸ்ட் பக்கத்தில் தானே இருக்குது நம்ம.
ஃபாரஸ்ட் பக்கத்தில்.
இப்போ மற்ற ஃபாரஸ்ட்டில் கிடைக்கிறது அதெல்லாம் எடுப்பீங்களா? அந்த மாதிரிலாம்
அந்த மாதிரி முதல்ல எடுத்துட்டோங்க சார். இப்போல்லாம் யாரும் போகிற இந்த ஆனைக்கு பயந்துட்டு யாரும் போகிறது இல்லைங்க.
போகிறதில்ல. யானை தொந்தரவு அதிகமாக இருக்குல்ல?
முதல்ல ஆனை தொந்தரவு இருக்குது, எல்லாம் மிருகமும் இருக்கிறனால அது போய்க்கிறது இல்லைங்க ஜாஸ்தியாக இருக்கும்.
ம். இப்போ இதுக்கு அங்கிட்டு ஒரு ஊர் இருக்குது சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
மலைவாழ் மக்கள்.
ஆமாங்க. அது உளியூர் ஒன்று இருக்குங்க.
அது என்னது?
உளியூர் உளியூர்.
உளியூர்.
ஆமாங்க.
அந்த ஊருக்கு ரோடு வசதி இருக்குங்களா?
ரோடு வசதி மண் ரோடு தானுங்க.
மண் ரோடு தான்.
ஆமாங்க, மண் ரோடு தான்.
அந்த ஊருக்கெலாம் போகிறதுன்னா எப்படி போகிறதுங்க?
போகிறதுனா டூ வீலரும் போகிறோங்க சார். அங்கேருந்து நடந்து வரணும். வர்றது சரியான கஷ்டம் தாங்க சார் அதெல்லாம்.
ம். அங்கே எத்தனை வீடுகள் இருக்குங்க?
அங்கே ஒரு 20 குடி போட்டிருக்குங்க.
20.
ஆ ஆ நம்மளுக்கு தான் இருக்கிறாங்க.
அங்கே நம்ம ஆளுங்க தான் இருக்காங்களா? நம்ம ஆளுங்க தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் எப்படிங்க தொழிலெலாம் எப்படிங்க?
அவங்க வந்து அவங்க இங்கே அங்கேருந்து கூலி வேலைக்கு வரணும்னா இந்த பக்கத்தில் வரணுங்க. அப்போ அவங்க தோட்டத்து வேலைக்கு பண்ணிட்டு செட்டில்மெண்ட் இருக்குதுங்க.
ம் ம் ம்
அங்கே ஆளாளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வாழை 500 கன்று 600 கன்று போட்டுட்டு அப்படி பண்ணுறதுக்கும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அதை செஞ்சு போட்டு அப்புறம் வேலை என்ன தோட்டத்து வேலைன்னா இந்த பக்கத்தில் வரணுங்க. அங்கேருந்து டூ வீலர் இப்போல்லாம் டூ வீலர் கொஞ்சம் ரோட்டை வச்சுருக்கிறேன் வந்துடுறாங்க.
ம் ம்.
அப்புறம் நடந்து வர்றவங்க வர்றாங்க.
ஆனால் ஃபாரஸ்ட்டில் செட்டில்மெண்ட் அது செட்டில்மெண்ட்டு.
ஃபாரஸ்ட்டு தானுங்க. அது ரொம்ப கஷ்டம் தானே. அது செட்டில்மெண்ட்டுங்க. செட்டில்மெண்ட்டுங்க சரியான கஷ்டங்க அதெல்லாம்.
ம் ம்.
ரொம்ப போகிறது 5 கிலோமீட்டர் இருக்குங்க.
எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் இங்கேருந்து? இங்கேருந்து 5 கிலோமீட்டர் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே பைக்கில் போகலாம்.
5 கிலோமீட்டர் இருக்குங்க. ஆமாங்க.
இல்லாட்டி வண்டி பாதை இருக்குல்ல, பிக்கப் இதெல்லாம் போகும் போகும்.
அல்ல ஆமாம், வண்டி பாதை இருக்குங்க. பிக்கப்பெல்லாம் போகுங்க. பிக்கப் போகும், லாரி கீரி எல்லாம் போகுங்க. ஆனால் காரு கீரு போகிறது கஷ்டங்க.
ம். அவங்களுக்கு வாழ்வாதாரம்லாம் எப்படிங்க?
வாங்குவதுன்னா இப்போ நீங்கள் இந்த பக்கம் தான், இந்த பக்கம் தான் போய் வரணும். இந்த கூலிநாட்டில் வேலைக்கு இது வரணும்.
இங்கே தான் வேலைக்கு இங்கே தான் வரணும்.
அப்போ என்ன கடை வாங்குறான்னு லிங்கம் வரும், லிங்கம் சிறுமுகை இப்படி தான் போய்.
Lingapuram தான் போகணும்.
ஆமாம். மற்ற பொருள் எது வாங்குறாலும் சிறுமுகத்தை போய் ஆகணும்.
சிறுமுகை தான் போகணும்.
சிறுமுகத்தை போய் ஆகணும். நம்ம இந்த பக்கம் எங்கே வாங்குறதுக்கு வழி இல்லைங்க.
ம் ம்
லிங்கம் வர தவிர்த்து அப்புறம் அப்படியே தெற்கதான் போகணும்னு வச்சுக்கோங்களேன். என்ன வாங்குறானு காய்கறி எது வாங்கினாலும் போயிட்டு.
ம் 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 ம். இப்போ திருவிழாலாம் நம்ம ஊரில் எப்படிங்க கொண்டாடுறோம்?
திருவிழா வந்து நாங்கள் கோயில் இருக்குதுங்க.
ம்
அது நம்ம வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த வருஷம் பண்ண முடியுதுன்ட்டுங்க விட்டோங்க.
ம் ம்.
அப்போ அடுத்த வருஷம் பண்ணிக்கலாம்.
நம்ம ஊரில் கோயில் இருக்குது.
கோயில் இருக்குது.
ம். எந்த மாதம் கொண்டாடுவீங்க?
மாசி மாதம் கொண்டாடுவோங்க.
மாசி மாதம்.
ஆமாம்.
ம். இப்போ கல்யாணம், காது குத்து இந்த மாதிரி
கல்யாணம் காசுங்கிறப்ப அவங்க வீட்டில் வச்சு எல்லாம் பண்ணிக்கோ. கோயிலில் வச்சு தாலி கட்டி.
இங்கே நம்ம ஊர்லேயே பண்ணி இப்போ எந்தெந்த ஊருக்கெலாம் பொண்ணு கொடுப்பீங்க, எடுப்பீங்க?
ஆமாம், நம்ம ஊர்லேயே. இது நம்ம பழக்க வழக்கம் சொந்தம் பந்தம் ஏதாவது இருக்குதுங்களா, அவங்க நமக்கு மாமாச்சாரம் இருக்கிறாங்களா, அதில் பார்த்து கொடுத்துருவாங்க சார்.
ம் ம். நம்ம ஊர்லேயே.
நம்ம ஊருக்குள்ளே.
இப்போ அங்கே மேலே ஒரு உளியூர் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
அங்கே கொடுக்கல் வாங்கல் பொண்ணு கொடுப்பீங்க.
அவங்களாம் கொடுக்குறோம். கொடுக்கணும்.
இப்போ வெளியூருக்கெலாம் கொடுப்பீங்களா?
வெளியே தான் இந்த வெளியே நமக்கு மாமா சாரார் சொந்தக்காரங்க இங்கே இருக்கிறாங்களா, அவங்க எல்லாம் தெரியும்.
ம்.
நம்மளுக்கு அந்த இதுக்கு செட் ஆச்சுன்னா கொடுக்குறது தானேங்க.
கொடுத்துருவோம்.
இல்லைன்னா இல்லைங்க, கொடுக்க மாட்டாங்க.
ம் ம். மற்றவங்களுக்குலாம் கொடுப்போம். ம் ம் ம்.
மற்றவங்களுக்கு வேறு எங்களுக்குலாம் கொடுக்குறது இல்லைங்க.
இப்போ நீங்கள் மற்றவங்க விசேஷத்துக்கெல்லாம் போவீங்களா வருவீங்களா?
மற்ற விஷயத்துக்கு கூப்பிட்டா வேறு இந்த மாதிரி மரக்கவுண்டருங்க அவங்கள கூப்பிட்டு வாங்கன்னு சொன்னால் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட வருவோம் போவோம். இப்போ எங்கள் வரத்துக்கு கோயில் இருக்குங்க, அங்கே கோயில் இருக்குதுங்க. சரி வாங்கன்னு போன தோட்டத்தில் சரி பழக்கப்படம் தானுங்க.
ம்
சரி வாரங்க சாமி நீங்கள் வாங்க அப்படின்னா போகிறதானுங்க, போய் சாமி கும்பிட்டு வந்துடுறது.
ம் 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 ம். இப்போ நம்ம ஊரில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டா என்ன என்ன பண்ணுவாங்க? இப்போ
பிரச்சனைன்னு ரெண்டு ஆளுங்க நாங்கள் 10 பேர் உட்காந்து நான் பேசி அது என்ன பண்ணல இது பண்ணல பஞ்சாயத்து மாதிரி பேசி அப்புறம்
பஞ்சாயத்து மாதிரி பேசி அது எப்படி நம்ம ஊர் அந்த பாரம்பரியமாக அப்பா?
ஆமாங்க அது பேசி பாரம்பரியம் கரெக்டாக அது என்ன பண்ணுறது இது பண்ணுறது, சரி இவன் இப்படி பேசி போட்டேன் நாம அப்படி பேசி போட்டேன்னு விட்டு அப்படியே ஆளாளுக்கு சத்தம் போட்டுருவாங்களே, இந்த அப்படி போகக்கூடாதெல்லாம் நம்ம ஊருக்குள்ளே பேசி நம்ம நேர் பண்ணிக்கலாங்க.
ம் ம். அது ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் தலைவராக இருப்பாங்க இல்லையா?
ஆமாங்க பண்ணிட்டா அப்புறம் அது பேசி மீறல முடியலன்னா அப்புறம் நம்ம ஸ்டேஷனுக்கு போய் சரி நம்மளால முடியல சரி அவங்க ஐயா அப்படி சொல்லிக்கலாம் அப்படின்னு போய் போட்டு.
ம் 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 ம். இப்போ அந்த கட்சிக்காரங்க, அந்த கட்சியெல்லாம் இருக்குங்களா?
ஆமாங்க கட்சியில் இருக்குங்க.
கட்சியெல்லாம் இருக்குது. வார்டு மெம்பர் யாருங்க
வார்டு நம்பர் அந்த மாதம் பிரகாசுங்க.
நம்ம ஊர்லேயே?
இல்லைங்க அவங்க லிங்கவரத்துலைங்க. ஆமாங்க பிரகாஷ்.
லிங்காபுரத்தில் இருக்காங்க. சரி. இப்போ நம்ம ஊரில் நம்ம விவசாயம் அந்த மாதிரி இருக்குங்களா?
நம்ம ஊர் விவசாயத்தை நம்ம தோட்டத்தில் தாங்க செஞ்சுக்கணும். மற்ற அந்த மாதிரி தோட்டத்தில் வீடு வேறு பார்த்து கட்டி கொடுத்துருக்குறாங்க.
யாருக்குமே இல்லை, தோட்டம்லாம் இல்லை. வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்களா?
பாதி பேர் பேஸ்மெண்ட் போட்டு நிற்கிதுங்க, பாதி பேர் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அப்புறம் இனிமேலும் செஞ்சு கொடுப்போம். அப்புறம் பார்த்தாங்க நாம செய்யணும்.
ம்.
ஆத்திரப்பாட்டு செய்யலைன்னு சொல்லக்கூடாது.
இப்போ ஒரு மாதத்துக்கு எத்தனை தடவை நீங்கள் வந்து சிறுமுகை போயிட்டு வருவீங்க? என்னென்ன பொருள்லாம் வாங்கிட்டு வருவீங்க?
மாதத்துக்கே
மளிகை சாமான்.
வாரத்துக்கு ஒரு டைம் போகும் சார்.
சரிங்க.
போய் வாங்கிட்டு வேணுங்கிறத வாங்கிட்டு வந்துடுவாங்க.
ம்
அப்புறம் வாரத்துக்கு 8 நாளுக்கு ஒரு டைம். இந்த வேலைக்கிழமை அடுத்த வேலைக்கிழமைங்க வேலைக்கிழமைங்க.
ம். சந்தை இந்த மாதிரி போவீங்களா? சந்தை, சிறுமுகை சந்தை.
ஆமாம் வேலைக்கிழமை போய் நம்மளுக்கு என்னென்ன தேவைப்படுங்கிற போது வாங்கிட்டு வந்துக்கிறதானுங்க.
ம்
அப்போ இடையில பார்த்தா கூட இந்த காய்கறி வண்டிக்காரங்க இங்கே வருவாங்க, ஒரு ஒருத்தர் வர்றாங்க.
ம்.
அப்படி வர்றப்ப வந்து அதோட சௌகரியங்க எங்களுக்கு.
இங்கே வராங்க.
ஏன்னா அங்கே இங்கே நடந்து போய் போகிறதுங்க அவங்க வந்து வாங்க தப்பு நல்லது தானுங்க.
ம் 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 ம்.
அப்போ இங்கே வெங்காயம் மிளகாங்கிறதெல்லாம் வாங்கிக்கிறது.
தம்பி பேர் வந்து ஸ்ரீ. ஸ்ரீ
ஸ்ரீதரன்.
இவர் தான் நம்மளை பைக்கில் கூப்பிட்டு வந்தார்.
இதுதான் ஒளியூருங்கிற ஒரு ஏரியா, பார்த்துக்கோங்க.
ஆ
இங்கே தான் அருவி கொட்டுது, நல்லா பார்த்துக்கோங்க.
ஆ.
இதை விட்டு ஏரியா உங்களுக்கு அருவி தெரியாது. நல்லா இதுதான் லாஸ்ட் ஏரியா, இதுதான் பாங்காட்டோரம், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு கோயில் இருக்குது, ஒரு கோயில் ஒன்று இருக்குது,
நம்ம அந்த அந்த ஊர் பேர் என்ன? உங்கள் ஊர் பேர்?
காந்தவயல்.
காந்தவயல்லேருந்து இங்கே 6 கிலோமீட்டர் தூரம். ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஆஃப் ரோடு. நம்ம ஸ்ரீ தான் நம்மளை பைக்கில் கூட்டிகிட்டு வந்தார். இல்லை யானை வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால், யானையோட ஸ்மெல் வந்து எங்களுக்கு நல்லா தெரியும். ஸ்மெல் தெரிஞ்சுச்சுன்னா நாங்கள் தூரத்தில் நிப்பாட்டிடுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். கேட்கவே ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. எப்படி
பயமாவும் இருந்துச்சு, பயமாவும் இருந்துச்சு.
பயங்கர பயம் இல்லை, திகிலாக இருந்துச்சு. பயங்கர திகிலாக இருந்துச்சு. ஏன்னா யானை சாணம், இந்த இடையில ஒரு ஆறு ஓடிச்சு, அந்த ஆறை கிராஸ் பண்ணி தான் வந்தோம்.
எனக்கு முன்னாடி வரும்போது ஒரு யானை ஸ்மெல்லு வந்துச்சு, அதை தாண்டி நாங்கள் வந்தாச்சு.
ம் ம்
போகும்போது என்ன ஸ்மெல்லு வரும்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும்.
ம். சரி.
அப்பா உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் கிருத்திகா.
ஆ, தமன்னா.
என் பேர் தமனா.
உங்கள் பேர்?
கிருத்திகா.
கிருத்திகா. பாப்பா பேர் என்ன?
ஹரிப்ரியா.
ஹரிப்பிரியா. என்ன படிச்சிருக்கீங்க?
மூணு.
ஆ, மூணாவதா?
மூணு.
இப்போ என்ன படிக்கிறீங்க?
நாலாவது.
நாலாவதா? நீங்கள்?
செவன்த்.
செவன்த்தா? எங்கே படிக்கிறீங்க?
Lingapuram.
லிங்காபுரமா? அங்கேயே தங்கி படிக்கிறீங்களா? யார் கூப்பிட்டு போவா?
இல்லை, எங்கள் பைக்கில் போவாங்க. எங்கள் மாமா பைக்கில்.
ஆ, மாமா பைக்கில் போயிடுவாங்களா?
மாமா பைக்கில் போவோம்.
நீங்கள் என்ன படிக்கிறீங்க?
செவன்த்.
செவன்த்து முடிச்சு எயித்து போகிறீங்களா? சரி, ஓகே. நீங்கள் என்ன படிக்கிறீங்க?
சிக்ஸ்த்து.
சிக்ஸ்த்தா? எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
விருப்பம்பள்ளி. விருப்பம்பள்ளி.
இழுப்பம்பாளையமா? எல்லோரும் ஒரே ஸ்கூலில் படிக்கிறீங்களா?
இல்லை, இங்கே வேறு ஸ்கூல், நான் வேறு ஸ்கூல்.
நீங்கள் எந்த ஸ்கூலு?
Lingapuram.
Lingapuram school. நீங்கள் எந்த ஸ்கூலு?
காந்தவயல்.
காந்தவயல். காந்தவயல் அஞ்சாவது வரைக்கும் இருக்கா காந்தவயலில்?
இருக்குது.
Okay okay. ஆ ஆ
சரிங்களா?
தம்பி இப்படி வாங்க.
இருக்கு இது டவரும் எதுவுமே கிடைக்கிறது இல்லைங்க.
சரிங்க சரிங்க.
சரிங்களா?
உங்கள் பேருங்க?
சுப்பிரமணியங்க.
சுப்பிரமணியம். உங்கள் பேருங்க?
முத்து முத்து.
முத்து. சரிங்க. எத்தனை வருஷமாக இங்கே இந்த ஊரில் இருக்கீங்க?
ரொம்ப என்ன, நான் வந்தது இத்தனோண்டு பையன் இருந்து இங்கேயே தான் இருக்குங்க. இந்த ஊர்லேயே தான் இருக்குங்க.
ஆ ஆ ஆ. எங்கே போயிட்டு வரீங்க?
கடைக்கு போயிட்டு வரேங்க சிறுமுகை.
எந்த கடைக்கு போகணுன்னா எங்கே போகணுங்க?
சரி, செலவு வாங்கிருக்குங்க சந்தைக்குங்க.
அதான் எங்கே போகணுங்க?
சிறுமுகைங்க.
சிறுமுகை தான் போகணும். இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
இங்கிருந்து 4.5 கிலோமீட்டருங்க.
4.5 கிலோமீட்டரா?
ஆமாம்.
இப்போ காட்டுக்குள்ளேயே தான் போகணும், ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே. ஆ, யானை.
தார் ரோடும் இல்லை, எதுவுமே இல்லைங்க. எந்த வசதியும் அடிப்படை வசதி இல்லைங்க.
ஆ ஆ.
சரிங்களா?
ம்.
எங்களால் என்ன பண்ண முடியும்?
இப்போ இந்த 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 பைக்.
அந்த பாலம் மாற்றினா ஏதோ தார் ரோடு கீரோடு போட்டு தருவாங்களான்னு பார்த்தோம். அதுவும் பண்ணி தர்ற மாதிரி இல்லைங்க.
ஆ ஆ. ம்
சரி, வண்டியாவது ஏதோ வாங்கி கொடுப்பாங்கன்னு பார்த்தா கவர்மெண்ட்டில் அதுவும் ஒன்றுமே செய்யலைங்க.
ம்
வீடும் பேர் பாதி கட்டி பாதி கட்டாமல் நிற்கிங்க. அதுவும் பெண்டிங்கு தாங்க.
ம்.
சரிங்களா? என்ன பண்ணலாம்? அது கவர்மெண்ட்டுக்காரர் தான் அது ஏதோ பார்த்து உதவி பண்ணணும்.
சரிங்க, ரொம்ப நன்றி. ஆ ஆ, ஓகே ஓகேங்க.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை ரேஷன் கடைக்கு போவீங்க?
மாதத்துக்கு ஒரு டைம்.
மாதத்துக்கு ஒரு தடவை. மளிகை சாமான்லாம் வாங்குறதுன்னா
அது வியாழக்கிழம ஒரு நாள் போய் வாங்கிட்டு வரோம்.
வாரத்துக்கு ஒரு நாள் போயிடுவீங்க.
ஆமாம்.
ஆ, அப்போ எப்படி வண்டி ஏதாவது வருமா இல்லை பைக்கில் தான்?
வண்டி பைக்கில் தான்.
பைக்கில் தான் போகணும்.
ஆமாம்.
யானையெல்லாம் வருங்களா?
அதெல்லாம் வருதா, நாங்கள் தான் பார்த்து பதனமாக போகணும்.
ஆ ஆ ஆ. ஊருக்குள்ளே வருதுமா யானை?
இல்லை இல்லை, வராது.
ஊருக்குள்ளே வராது. ம் ம் ம். சரிங்கம்மா. இது ட்ரெஸ்ஸெல்லாம் எடுக்கணுன்னா எங்கே போய் எடுப்பீங்க?
எல்லாம் கடைக்கு தான்.
கடைக்கு தான்.
ஆமாம்.
சரி, ஓகே.
சிறுமுகை தான் போகணும்.
ம். உங்கள் பேருங்க?
என் பேர் காளியம்மா.
காளியம்மா. ஓகே.
வேறு.
ம். அக்கா பேர் நந்தினி.
நந்தினி.
ம்.
என்னம்மா படிச்சிருக்கீங்க?
எயித்து.
எயித்தா? எங்கே படிச்சீங்க?
ஆமாம். Lingapuram.
Lingapuram.
ஆமாம்.
போயிட்டு போயிட்டு வந்துடுவீங்களா?
ஆமாங்க.
எப்படி இவ்வளோ தூரம் போயிட்டு வருவீங்க?
பைக்கில் இல்லை, இப்போ அங்கே தங்கி அங்கே அக்கா வீட்டில் இருந்து.
ஓ, உண்டூர் பள்ளிங்களா?
ம்.
அங்கேயே தங்கி படிச்சீங்களா?
ஆமாம்.
அதுக்கு மேலே ஏன் படிக்கல?
போகலைங்க அதுக்கு மேலே போகலைங்க.
ஆ, நம்ம ஊரில் வேறு யார் படித்தவங்க இருக்காங்க?
இருக்காங்க, அங்கே ஒரு பொண்ணு இருக்குது, 10th படிச்சிருக்காங்க.
ஆ, அவங்க என்ன படிச்சிருக்காங்க? 10th படிச்சிருக்காங்க.
ஆமாங்க.
சரி சரி சரி.
சரி.
சரி,
எத்தனை? ஆ
இல்லை உங்கள் ஊர் வந்து ரொம்ப அவுட்டராக இருக்குங்களே, ஃபாரஸ்ட்டாக இருக்குது. எப்படி இதுக்குள்ளே நீங்கள் வர்றீங்க?
பைக்கில் தான்.
பைக்கு வேற
ஆமாம். நடந்து வருவாங்க.
நடந்து வர்றீங்கன்னா எப்படி உங்களுக்கு அது பயமா இல்லைங்களா? யானை விலங்குகள்லாம்?
பயமெல்லாம் இல்லை, அப்படியே பழகிருச்சு.
ஆ, ரோடு பார்க்கவே ரொம்ப பயமாக இருக்குதுங்களே.
ஆமாங்க.
ஆ, ஆமாம். எப்படி யானைலாம் எந்த டைம் இருக்குங்க?
யானை இப்போல்லாம் இருக்கும், இருக்குங்க, இப்போல்லாம் இருக்குங்க, ரோட்டு பக்கத்தில் இருக்குங்க.
ஆ, இப்பவும் இருக்குமா? ரோட்டு மேலேயேவா? ஆ, எப்படி கூட்டம் கூட்டமாவா தனியாக இருக்குமா?
கூட்டமாக தனியாகவும் இல்லை.
எப்படி நம்ம பாதுகாப்பாக போகிறது?
அதுக்கப்புறம் பார்த்துட்டு தான் போகணும்.
நாங்கள் கண்ணு தானே பாதுகாப்பு.
கண்ணில் தான் பார்த்துட்டு போகணும்.
பார்த்து சேஃபாக போகணும்.
ஆமாம்.
ஆமாம், கண்ணு தான் பாதுகாப்பு.
ஓ,
அந்த கண்ணு இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஊர் பேர் என்னங்க?
ஊழியூர்.
ஊழியூர். எத்தனை வீடுகள் இங்கே இருக்குங்க?
20 வீடு இருக்கு.
20 வீடு தான் இருக்குது.
ஆமாம்.
இந்த ஊரில் வந்து என்ன விவசாயம் பண்ணுறீங்களா? வேறு ஏதாவது?
வாழை போடுறோம், பூசணி.
வாழை தோட்டம்
ஆ, தோட்டம்லாம் இருக்குங்களா?
தான். தோட்டம்லாம் இருக்குங்க.
ஆமாம், இருக்குது.
ஓ, ரொம்ப இதை தாண்டினா என்ன ஏரியா இருக்குங்க? இதோட முடிஞ்சா?
ஆ, இதோட முடிஞ்சுண்ணா.
இது முடிஞ்சிச்சு.
ஓ, இது தாண்டினா ஒன்றுமே இல்லை.
இல்லை, பாங்காட்டு தான் இருக்கும்.
இது தானே ஒன்றும் இல்லைண்ணா.
வாங்குறதா வீடுகள்லாம் என்னென்ன மாதிரி வீடுகள் இங்கே நீங்கள் கட்டியிருக்கிறீங்க?
ஆ, ஓட்டு வீடு,
ஓட்டு வீடு, சிமெண்ட் வீடு கவர்மெண்ட்
ஆ
சிமெண்ட் வீடு,
கட்டி கொடுத்துருக்கு.
ஆ
கவர்மெண்ட்டு கட்டி கொடுத்துருக்க வீடு.
ஃபாரஸ்ட் வீடு,
ஆ, ஃபாரஸ்ட் வீடு தான்.
ஃபாரஸ்ட் வீடு கவர்மெண்ட்டில் கட்டி கொடுத்துருக்காங்க.
ஓ, இரவு நேரங்களில் விலங்குகள்லாம் இங்கே வருங்களா?
இல்லை, வராது.
ஆ, வருண்ணா.
மேலே அங்கே வரும்,
யானையெல்லாம் இங்கே வந்துருக்கு பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கோம்.
ம்
தோட்டத்துக்கு வரும்,
தோட்டத்துக்கு வரும். எது நம்மளை எதுவும் தொந்தரவு பண்ணாது.
தொந்தரவு பண்ணாது.
நம்ம வந்து நம்ம வேலை உண்டுன்னு இருந்தால் அது எதுவும்
ம்
ஆமாம்
நம்மளை தொந்தரவு பண்ணாது.
ம். ஆ, வாழைக்கட்டை தின்னா நாங்கள் தான் போய் முடுக்கணும். ம்.
ஆமாம்,
எப்படி அதை விரட்டுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் என்ன பானம் தான் யூஸ் பண்ணுவோம்.
ஓ, யூஸ் பண்ணி அதை நீங்கள் துரத்தி விட்ருவீங்க.
ஆ, துரத்திடுவோங்க.
சரி, விலங்குகள் இருக்கிறது முன்னாடியே உங்களுக்கு தெரியுமா?
ஆ, தெரியாதுண்ணா.
தெரியும்.
பெஞ்சிங் வந்து நாங்கள் போட்டிருப்போம்.
ஆ
அந்த பெஞ்சிங் வந்து ஒரு 4 பல்ப் 5 பல்ப் அடிக்காமல் இருந்தால் நாங்கள் வந்து துரத்துவோம்.
ஆ ஓ
யானை வந்திருக்குன்னு அர்த்தம்.
ஓ, இந்த ரோட்டில் வரும்போது நம்ம எப்படி பாதுகாப்பாக வர்றது?
அது நம்ம மூக்கு சுவாசிக்கவன் இந்த இது.
அது எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க?
அது நாங்கள் வந்து யானை இருக்கிற இடத்துமே நம்மளுக்கு தெரியும்.
ஆ, தெரியும்.
வாசம் அடிக்கும் ஆனை.
ம், வாசம் அடிக்க.
அந்த ஸ்மெல் எப்படி இருக்கும்?
ஆமாம், இருக்கு,
ஆ, இருக்குது.
அது அழகாக உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆ, அது எங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
அந்த அப்போ நீங்கள் வந்து நின்று வருவீங்க.
ஆமாம்.
புதுசாக வர்றவங்களுக்கு அது தெரியாது,
ஆ, தெரியாது. நேராக வந்துடுவாங்க. யானைக்கு வந்து ஏறிடுவாங்க. யானை வந்து அடிச்சிடும்.
அடிச்சிடும்.
ஆமாம்.
அது நீங்கள் வந்து பாதுகாப்பாக அது முன்னாடி வரும்போது அந்த ஸ்மெல்லு தெரிஞ்சதுனால பாதுகாப்பாக வந்துடுவீங்க.
ஆ, ஆமாம். ஆ, அப்படியே நின்றுவோம் நாங்கள்.
ஆ, எவ்வளோ தூரத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க?
ஒரு பக்கத்தில் தானே இந்த வீடு பக்கத்தில்.
பக்கத்தில் கூட தெரியும்.
ஆ, இதுலயே தெரிஞ்சுக்குவீங்களா?
அதில் தெரிஞ்சுக்குவோம்.
ஓ, அப்போ நீங்கள் பாதுகாப்பாக தப்பிச்சுக்கலாம்.
ஆமாம்.
இந்த ஊரில் என்ன திருவிழாக்கள்லாம் எப்படி இருக்குங்க?
திருவிழா ஜம்முன்னு இருக்கணும்.
ஜம்முன்னு நல்லா இருக்கும்.
எந்த மாதிரி திருவிழாக்கள் நீங்கள் பண்ணுவீங்கம்மா?
காட்டுக்குள்ளே சாமி இருக்கு, ஐயன் சாமி.
ஆ ஆ இந்த சாமி எங்கே இருக்குங்க?
அங்கே போய் சாமி பண்ணுவாங்க, கோவில் பண்ணுவாங்க.
கோயில் எந்த?
அது போகணும் தூரமாக
ஆ, பாங்காட்டுக்குள்ளே போகணும்.
ஓ, இன்னும் தூரமாக போகணும்.
ஆ, உள்ள
சாமி அழைப்புதல் இருக்கும்.
ஆ
மணிக்க மணி மணி.
என்ன மணிக்கு தெரியலடா.
ம்
தம்பி நீங்களே சொல்லுங்கள்.
நீ சொல்லுங்க, நீ நல்லா சொல்லுங்க.
திருவிழா பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம். நான் திருவிழா நல்லா இருக்குண்ணா.
ஆ ஆ
சரிங்களா? திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது.
ஆ ஆ
வருஷத்துக்கு ஒரு டைம் தான் பண்ணுவாங்க அந்த திருவிழா.
ஆ
ஆமாம், மத்தளம் கொட்டி அழைப்பாங்க,
சரிங்களா? மத்தளம் எல்லாம் அடித்து ஜம்முன்னு பண்ணுவாங்க.
ம்
ஆட்டம் போடுவாங்க.
ஆட்டம் பாட்டம் எல்லாம் நல்லா இருக்குது.
ம் ம்
இந்த காந்தவேல்னு சொன்னீங்களே, காந்தவேல் தனி, இந்த உளியூர் தனி.
ம் புளியூர் தனி.
ஆமாம்.
ஆ
நீங்கள் அந்த கூட பேசுனீங்களே அந்த ஐயா கூட, அது தனி, இது தனி.
ம்
இந்த உளியூர் கோயிலுங்கிறது வந்து பயங்கரமாக இருக்குது. காந்தியை விட பயங்கரமாக இருக்குன்னு வைங்களேன்.
இது என்ன தீவு மாதிரி இருக்குது, சுற்றி மலையாக இருக்குது.
ஆமாம்,
ஆமாண்ணா, அப்படி தான் இருக்குது.
ஆ, தீவு மாதிரி தான்.
ம், அப்படி தான் இருக்குது.
அருவி இருக்கு அங்கே.
அது
அங்கே ஒரு அருவி இருக்குது, பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
இல்லைம்மா, நான் பார்க்கலைங்க.
இங்கேருந்து பார்த்தா தெரியும்.
அது என்ன சோட்டானிக்கரையில் பார்த்துருப்பீங்களா ஒரு அருவி?
அங்கே
ஆமாம்.
அது மாதிரி இருக்குது.
ஓ, நல்லாயிருக்கும். இங்கேருந்து பார்த்தாலே தெரியுமா?
ஆ ஆ, இங்கேருந்து பார்த்தாங்களே தெரியும்.
தெரியும், அங்கே போய் பாருங்க தெரியும்.
ஓ, தெரியும். ஓகே.
ம்.
சரி, இங்கே கடைகள்லாம் இருக்குங்களா? என்ன பண்ணுவீங்க
இன்னும் கடையெல்லாம் இல்லைண்ணா.
இங்கே கடை
அப்போ ஏதாவது தேவைன்னா என்ன பண்ணுவீங்க?
கடை ஃபஸ்ட்டு இருந்துச்சு, இப்போ இல்லை.
ஆ, தேவைன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள் இங்கேருந்து?
தேவைன்னா வெளியே தான் போகணும்.
ரொம்ப தூரமாக இருக்குது, எப்படி?
போயிட்டு தான் வரணும் பைக்கில்.
போயிட்டு தான் வரணும்ண்ணா.
கவர்மெண்ட் ஏதாவது உங்களுக்கு பஸ் ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருக்காங்களா?
இல்லை,
ஒரு இல்லைண்ணா,
ஒரு
ரோடை போட மாட்டேங்கிறாங்க.
ஒரு ரோடே இல்லை.
அதான் எப்படி போயிட்டு வர்றது ரொம்ப சிரமம் தான். தண்ணி வசதியெல்லாம் இருக்காப்பா?
என்ன தண்ணியால் இருக்குண்ணா.
தண்ணி இருக்குங்க, போர் போட்டிருக்காங்க, தண்ணி
என்ன ஆத்தண்ணி போட்டிருக்காங்களா?
போர் போட்டிருக்காங்க, தண்ணி வருது, பைப் போட்டிருக்காங்க.
போர் தண்ணி, இந்த பள்ளத்தண்ணி எல்லாம் இருக்குது.
ஆ.
சார்ஜ் வேறு ப்ராப்ளம் இருக்குது. இன்னொன்று.
தம்பி அப்படியே 3 பேர் இங்கே வாங்க, அப்படியே அடிச்சுட்டு வாங்க.
தண்ணிக்குள்ளே இருக்கவனு கேட்காதுல்ல.
அவன் தான் ஐயோ இங்கே வந்துட்டாப்ல. அது பயங்கரம் பயங்கரம்.
கேட்டுருச்சு.
சூப்பர் தம்பி, சூப்பர் சூப்பர்.
தம்பி, இந்த ஆற்றுல மீன்லாம் இருக்குமா?
ஆ, மீனெல்லாம் இருக்குண்ணா.
ஆ.
தம்பி அப்படியே இல்லைங்க.